இதுதான் திருநீர்வண்ண திருக்கோயில். இது வந்து ஸ்பெஷலான கோயில். இது சென்னையில் தான் இருக்குது.
சென்னையில் தான் இருக்குது. இந்த கோயிலை பற்றி நாங்கள் இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறோம்.
4 பெருமாளை ஒரே இடத்துல பார்க்க போகிறேன். நீங்களும் எங்கள் கூட வந்து தரிசனம் பண்ணுங்க. போலாமா? திருநீர் வண்ண பெருமாளை இங்கே பார்த்துட்டேன். மீதி பெருமாளெல்லாம் அங்கே பார்ப்பேன். இங்கேருந்து மலையேற ஆரம்பிக்கிறோம். தொடலாமா?
இங்கே போகிற வழியிலேயே நம்ம ஒரு ஹனுமன் சன்னதியை தரிசிச்சுட்டு அப்படியே மேலே ஏற போகிறோம். இப்போ ஹனுமன் சன்னதி தான் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம ஹனுமன் சன்னதியை எப்படி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே நிறைய பேர் நிறைய வேண்டுதலுக்காக இங்கே தெரியுதுங்களா, இந்த கல்லெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஹனுமரை தரிசனம் பண்ணிக்கிட்டு அடுத்ததாக ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
போகிறேன். அப்பாக்கு
அப்படியே போயிட்டோன்னா அங்கே பெருமாள் உட்காந்துருக்காரு. போயிட்டே இருக்கோம்.
இந்த கோயில் வந்துட்டு 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே பழமை வாய்ந்ததுன்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து 108 வைணவ ஸ்தலங்களில் 61வது வைணவ ஸ்தலம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த திருநீர்மலை ஸ்தலம். நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நம்ம இந்த திருநீர்மலையில் இருக்கிற 4 பெருமாளையும் தரிசனம் பண்ணுற பாக்கியம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு இங்கே ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பெருமாள் கோயில்கள் நம்ம போனால் என்ன பார்ப்போம்? பெருமாள் நின்ற கோலத்தில் இருப்பாங்க, இல்லை படுத்துட்டு இருக்கிற கோலத்தில் இருப்பாங்க, இல்லை உட்கார்ந்துருக்கிற கோலத்தில் அருள் பாலிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம 4 விதமான கோலங்களையும் தரிசிக்கிற பாக்கியம் வந்துட்டு திருநீர்மலையில் நமக்கு கிடைக்கிது. வால்மீகி முனிவருக்கும் தொண்டைமான் மன்னருக்கும் காட்சி அருளி அருள் தந்து வரம் கொடுத்த இடம்தான் இந்த திருநீர்மலை அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் சொல்லிக்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு தடவையாச்சும் வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய திருப்பங்களை பார்க்க முடியும் அப்படின்னு இங்கே உள்ள தல வரலாறுல சொல்லப்படுது. இது திருநீர்மலை கோயில் பார்த்திங்கன்னா நம்ம தாம்பரத்துலேருந்து பைக்கில் வந்தோம்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம கோயில் வந்து ரீச் பண்ணிடுவோம். வந்த உடனே தேர், நான் அதை கொஞ்சம் கவர் பண்ண மறந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நான் அங்கே போகும்போது கண்டிப்பாக தேரையும் சேர்த்தே கவர் பண்ணிடுறேன்.
காய்ஸ், இப்போ மலை ஏறினதுக்கப்புறம் திருப்பி நம்ம கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறிட்டு போயிட்டு தான் சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே தான் மூணு பெருமாளையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம்.
தேர் பார்த்துட்டு கீழேயே பிள்ளையார் தரிசனம் பண்ணிக்கிட்டு திருநீர்வண்ண பெருமாளை நம்ம பார்ப்போம். பார்க்குறதுக்கே காண கண்கோடி வேணுங்க. நிறைய பேருக்கு வந்து திருப்பதி போகிறதுக்கு ஒரு எட்டா கனி மாதிரி எப்பயுமே நமக்கு கிடைக்காது. அங்கே இருக்கிற ஜெருகண்டி நம்மளை நிற்க விட மாட்டாங்க, பார்க்க விட மாட்டாங்க. இப்படி நம்ம ஏகப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம் சந்திச்சிருப்போம். ஆனால் இங்கே நம்ம நின்று பொறுமையாக நம்ம ஊர்லேயே நம்ம பெருமாளை கண்கொள்ளா காட்சி நல்லாவே பார்த்துக்கலாம். ரொம்பவே அற்புதமான தரிசனம். எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன். திருநீர்வண்ண பெருமாள் நின்ற கோலத்தில் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக நம்ம மலை மேலே ஏறிட்டோம்னா அங்கே ரங்கநாத பெருமாளை சயன கோலத்திலையும் பக்கத்திலேயே அம்மையாரையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றி வந்துட்டோம்னா ஸ்ரீ சாந்த நரசிம்மரா உட்கார்ந்துருக்கிற கோலத்திலையும் இல்லை உலகளந்த பெருமாளாக நடக்கிற கோலத்திலையும் நம்ம இங்கே தரிசிக்க முடியும். ஒரு காலத்தில் நீரால் சுத்தப்பட்ட இடம்ங்கிறதால தான் இங்கே இதுக்கு திருநீர்மலைன்னு கூட பெயர் வந்ததா.